Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma Kitchen இந்த பூவை வச்சு ஒரு hair dye ரெடி பண்ண போகிறோம். இந்த பூ என்ன பூ? இது ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூவோட இதழ்கள் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சுகர் இருக்கவங்களுக்கு மிகச்சிறந்த மருந்து இது. சரும பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையுது. கொலஸ்ட்ராலை குறைக்கும். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம்ம முடிக்குன்னு பார்த்தா இது பொடுகை போக்கும், முடி உதிர்வை கட்டுப்படுத்தும், ஹேருக்கு ஒரு பளபளப்பை கொடுக்கும், ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இப்போ நம்ம இந்த பூவை வச்சு ஒரு hair dye எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பூ இதழ்களை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசிடணும். ஏன்னா பூச்சி புழுலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நிறைய தண்ணி வச்சு நல்லா அலசிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கத்தாழை ஒரு பீஸ் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பெரிய மடல் வேண்டாம், இதில் ஆஃப் போதும். இதை இதை வந்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அதில் இருக்க எல்லோ கலர் லிக்விடெல்லாம் வெளியில் போகிற அளவுக்கு விட்டுறணும். நான் அரை மணி நேரம் வச்சுட்டேன். இப்போ அதை நல்லா கழுவிடலாம். அதெல்லாம் நல்லா கழுவிட்டு இந்த ஓரத்தில் இருக்க முள்ளெல்லாம் மட்டும் எடுத்துடலாம். ஃபுல்லாக அந்த ஜெல் மட்டும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தோலை போ தோலோடையே போட்டுக்கலாம். இந்த எல்லோ கலர் லிக்விடை நம்ம கீழே விடலைன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஒரு அரிப்பு தன்மை இருக்கும், அது வந்து ஒத்துக்காது. அதனால தான் அதை நல்லா எடுத்துகிட்டு அதை கழுவிட்டு அதுக்கப்புறமா அதை கட் பண்ணிக்கலாம். சைடில் இருக்க அந்த முள் மட்டும் எடுத்துட்டா போதும். இதை வந்து மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். வீட்டில் கத்தாழை இல்லை அப்படின்னா நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற ஆலோவேரா ஜெல் கூட சேர்த்துக்கலாம். இதனோட பலன்களும் ரொம்பவே அதிகம். முடி உதிர்வை தடுக்கும், பொடுகை கம்ப்ளீட்டாக போக்கிடும், முடி வளர்ச்சியை தூண்டும், தலைமுடியை நல்லா சில்கியாக ஷைனிங்காக அப்படி மாற்றி வைக்கும். தலையில் அரிப்பு புண்ணு இதெல்லாம் இருந்தால் கூட ஆற்றிடும். இப்போது இதை நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இருந்தாலுமே அதை வந்து வடிகட்டினா தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ஆவாரம் பூவும் இந்த கத்தாழையும் சேர்ந்து நல்லா இது வந்து முடிக்கு ஒரு ஷைனிங் கொடுக்கும். இதே மாதிரி இதை முகத்துக்கு போட்டாலுமே அவ்வளோ முகம் பளபளப்பாக இருக்கும். இந்த இதை போட்டால் முகம் கூட ஆவாரம் பூ கலரில் அப்படி பொண்ணு மாதிரி பள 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 பளன்னு இருக்கும். தொடர்ந்து போட்டுட்டு வந்தால்.
இன்றைக்கி நம்ம வந்து ஹேர் டையில் போட்டுக்கிறோம். இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த ஜூஸ் எல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த hair dye எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு அயன் கடாய் எடுத்துக்கலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு ஒரு அயன் கடாயை எடுத்துகிட்டு அதில் என்னென்ன பவுடர்லாம் சேர்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நெல்லிக்காய் பவுடர் அது எடுத்துக்கலாம். அது ஒரு ஸ்பூன். முடிக்கு தகுந்த மாதிரி, முடி பெருசாக இருந்தது அப்படின்னா கூட ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அடுத்தது கரிசலாங்கண்ணி பவுடர், பிரிங்கராஜ் அப்படின்னு சொல்கிற கரிசலாங்கண்ணி பவுடர், அது ஒரு ஸ்பூன், வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர். அடுத்தது கருவேப்பிலை பவுடர். கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாக போடணுன்னா இந்த அரைக்கும் போதே கூட நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். சரி, இது பவுடர் இருந்ததுனால பவுடர் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னெல்லாம் போட்டிருக்கோம்? நெல்லிக்காய் பவுடர், கருவேப்பிலை பவுடர், அதுக்கப்புறமா கரிசலாங்கண்ணி பவுடர். இந்த மூணு பவுடருமே முடிக்கு ரொம்ப அவசியமான தேவையானது, முடியை நல்லா கருமையாக்கக்கூடியது. இப்போ இந்த மூணு ப பவுடரையும் கலந்து இந்த ஜூஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, ஆவாரம் பூ சாறு, அதை ஊற்றி கலந்து நல்லா கலந்து விடலாம். இதில் அடுப்பில் வச்சுட்டே கூட கலக்கலாம், ஆனால் கட்டிகள் விழும். அப்படினால ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வைக்கலாம். இது அயன் கடாயில் பண்ணால் ரொம்பவே நல்லது. நல்லா அந்த அயன் கண்டென்ட்டை எடுத்துகிட்டு நல்லா கலர் கொடுக்கும், கரு கருமையாக ஆக்கும். அதுக்காக தான் இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இது தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏன்னா நம்ம காய்ச்ச தான் போகிறோம். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இது கொஞ்சம் நல்லா ஜெல் பதத்துக்கு வரட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விடலாம். இது வந்து அயன் கடாயில் பண்ணும்போதே கலர் சேஞ்ச் ஆகிறத பார்க்கலாம். நெல்லிக்காவும் சரி, நெல்லிக்காய் பவுடர் இல்லை நெல்லிக்காய்க்கு பதிலாக திரிக்கடுகம் பவுடர் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட எந்த பவுடர் இருக்கோ அதை போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ சளி பிடிக்கும் அப்படின்ற பயம்லாம் வேண்டாம், நம்ம நல்லா காய்ச்சிடுறோம். வெள்ளை கரிசலாங்கண்ணிங்கிறது வந்து நல்லா கருப்பு கலர் கொடுக்கக்கூடியது. நெல்லிக்காவும் நல்ல முடியை கருமையாக்கும், அதே மாதிரி நல்லா ஸ்ட்ரென்த்தன் ஆக்கும். அதனால் தைரியமாக போடலாம். இதில் எந்த கெமிக்கலும் கிடையாது. அதனால் எல்லாருமே பயப்படாமல் போடலாம். நல்லா கொதித்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் திக்காகட்டும், ஒரு டை கன்சிஸ்டன்சிக்கு வரட்டும். அது வரைக்கும் நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி விடலாம். கொஞ்சம் திக்காக ஆனதுக்கப்புறமா அதை கொஞ்சம் ஆற விடலாம். கொஞ்சம் இறக்கி வச்சு ஆற விடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன சேர்ப்போன்றது பார்க்கலாம். இது கூட நம்ம தலைமுடியை கருப்பாக்கிறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா மருதாணி பவுடர். இதுதான் சேர்க்க போகிறோம். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மருதாணி பவுடர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து தண்ணி வேணால் லேசாக கலந்துக்கலாம். அப்படி இல்லையா லெமன் ஜூஸ் இருந்ததுன்னா அது கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுடலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா அதை வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த டை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் இருக்கட்டும். வச்சுட்டு வச்சுருந்து போட்டோம் அப்படின்னா நல்லா கருமையாக ஆக்கும். அதை வந்து மூடி வச்சிடலாம். காற்று போகாமல் நல்லா மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்தோன்னா கலர் எப்படி மாறி இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம முடியில் வந்து போட்டுக்க வேண்டியதான். பார்த்திங்களா, நல்லா கருமையாக இருக்குது. இதை நல்லா அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதான். நம்ம முடியில் hair dye போடும்போது எப்பயுமே எண்ணெய் பிசுக்கு இருக்கக்கூடாது. அதனால் ஷாம்பு வாஷ் பண்ண தலையில் தான் போடணும். அழுக்கு இருந்தாலும் ஒட்டாது. அதனால் நல்லா தலை குளிச்சுட்டு நல்லா காஞ்ச முடியில் தான் போடணும். போட்டு அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அலசுனா அந்த கலர் அவ்வளோ அழகாக இருக்கும். இது ஏற்கனவே கரிசலாங்கண்ணியும் போட்டிருக்கோம், அதுவும் ஒரு கருமை கொடுக்கும். எல்லாமே போட்டிருக்கோம், நம்ம நெல்லிக்காய் போட்டிருக்கோம், எல்லாம் போட்டிருக்கோம். இது ஒரு பளபளப்பும் கருமையுமா அவ்வளோ அழகாக இருக்கும் முடி. நம்ம இதுக்கப்புறம் வேணும்னாலும் இன்னொரு அவரி பேக் ஒன்றும் போட்டுக்கலாம். போட்டால் இன்னும் நல்லா கலர் வரும், நல்லா கருப்பாக இருக்கும். இல்லை இந்த டார்க்காக இருக்க இந்த கலரே போதும் எங்களுக்கு அப்படின்னா இதோட விட்டுடலாம். உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்கும். நரையெல்லாம் மறையிறதோட சில்கி அண்ட் ஷைனிங்காக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். இந்த hair dye போட்டதுக்கப்புறமா ஷாம்பு வாஷ் பண்ணக்கூடாது. சும்மா வெறும் தலைக்கு குளிச்சாவே போதும். முடிய சும்மா அலசினாவே போதும். இந்த hair dye ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. பாய்.